News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் மனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், நேற்றைக்கு தாவேக்காவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு தகவல் வருது, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் விஜய் அவர்களும் வந்து மோதி கொண்டாங்க, வாய் வார்த்தையில மோதி கொண்டாங்க அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? இது ஃபர்ஸ்ட் உண்மையா சார்?
வாடா போடான்ற அளவுக்கு மோதிக்கிட்டாங்க. அதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அவருக்கு திமுகவில் வந்து எம்பி சீட் கொடுக்கல. திமுகவில் தான் அவர் சுற்றிக்கிட்டு இருந்தார். ஸ்டாலினோட நிறைய புகைப்படங்கள்லாம் எடுத்திருப்பார். ஸ்டாலினுக்கு நெருக்கமாக இருக்க மாதிரி போனார். அது வந்து மார்ட்டின் வந்து ஒரு காலத்தில் கலைஞருக்கு படமாக எடுத்து தள்ளிக்கிட்டு இருந்தார். ஆனாலும் அந்த நெருக்கத்தை வச்சு ஏற்பட்ட ஒரு நெருக்கம். ஒரு ஐ ஐபேக் டீமில் ஒரு வந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு வார் ரூம் ஒன்றையும் வச்சுக்கிட்டு இவர் வந்து அதுக்கான ஒர்க்குகளெல்லாம் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருக்கு வந்து எம்பி தொகுதி தரணும், அதுக்கு பேக்கப் வந்து மார்ட்டின் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து மாப்பிள்ளைக்கு சுத்தமாக பிடிக்கல. அது இவரோட பிஹேவியர்லாம் ரொம்ப ஓவர் வெல்மிங்காக இருக்கும். இப்போ இவர் எடப்பாடியோட பேசுகிறாரு, எடப்பாடியோடையும் பிஜேபி நயினார் நாகேந்திரனோடையும் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து இவரை மெஷர் பண்ணுறது வந்து இவன் வந்து ஒரு இம்மெச்சூரு, பயங்கரமான இம்மெச்சூரு. து நம்ம சென்னை லாங்குவேஜில் சொல்லணுன்னா நல்ல பம்பரம் இல்லை, தொகுரு பம்பரம். இவன் தொகுறிக்கிட்டே இருப்பான், கூர் வந்து நிற்காது, கையில் ஏற்றவும் முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆள் இவர். ஆனால் எம்பி சீட் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. உடனே இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே போயிட்டு திருமாவளவனை வளைச்சி அங்கே இருக்கிற எல்லாருக்கும் காசை கொடுத்து, இவர்கிட்ட காசு வாங்காத ஆளே கிடையாது விடுதலை சிறுத்தைகளில், எல்லோர்கிட்டையும் காசு வாங்கிக்கிட்டு காசை கொடுத்துட்டு துணை பொதுச் செயலாளர் பதவி வாங்கிட்டு எம்பி சீட் கேட்டார். அப்போவும் திமுக வந்து ஒரு பொது தொகுதி வந்து இவருக்கு கொடுக்கல, விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கல. ரெண்டுமே தலித் தொகுதி தான் கொடுத்தாங்க. ரெண்டு தொகுதி தான் தர முடியும், அது தலித் தொகுதியை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதனால் திருமாவளவனும் எம்பி ஆகிட்டார், விடு ரவிக்குமாரும் எம்பி ஆகிட்டார். இவருக்கு வந்து எம்பி சீட் இல்லை. உடனே இவர் அங்கேருந்து ஸ்கெட்சு போடுறாரு. உடனே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஒரு கோஷத்தை உருவாக்குறார். உருவாக்கி விகடன் நிறுவனத்து மூலமாக அங்கேருந்த ஒரு ரிப்போர்ட்டர் சையத் அபுதாகிர்னு ஒரு பையன், அவன் வந்து ஒரு ஃப்ரிஞ்ச் ரிப்போர்ட்டர், ஒன்றும் பெரிய அளவுக்கான ரிப்போர்ட்டர்லாம் கிடையாது, ஒரு ஃப்ரிஞ்ச் ரிப்போர்ட்டர். அவனை வந்து கையில் எடுத்துக்கிட்டு பப்ளிகேஷனில் ஒருத்தனை கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே பவுன்சிங் பேடுன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த பவுன்சிங் பேடு அமைப்பு மூலமாக விகடன் எம்டியை கையில் எடுத்துக்கிட்டு இவங்க ஒரு இது பண்ணிக்கிட்டு அம்பேத்கர் புக்கை வந்து ஒன்று வெளியிட வச்சு எல்லாரும் எல்லார்கிட்டேயும் அம்பேத்கர் பற்றி கட்டுரைகள் வாங்கிட்டு அதை ஒரு தொகுப்பாக போட்டு விகடன் பிரசுரம் பிரிண்ட் பண்ண விஜய் வெளியிட திருமாவளவன் பெற்றுக்கு பெற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு சீன். அப்போமே விஜய் கட்சிக்கும் சீன் போட்டாச்சு, திருமாவளவனுக்கும் சீன் போட்டாச்சு. இப்படி இவர் வந்து வராரு. அப்புறம் திருமாவளவன் உஷாராகி இவரை தூக்கி போட்டார். தூக்கி போட்டோன்னே விஜய் கட்சிக்கு போயிட்டார். ரைட்டா? அது அப்புறம் அதிமுகவுக்கும் ட்ரை பண்ணுறாரு அவர். அதிமுகவில் எடப்பாடிக்கிட்டையும் போய் பேசுகிறாரு. எடப்பாடி வந்து என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து டைரெக்டாக கட்சிக்கு வந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு வாங்க, அதை நம்ம வச்சுக்கலாம், அந்த கட்சியோட நம்ம கூட்டணி சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொல்ல வந்தால் வெக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் நேரடியாக விஜய் கட்சிக்குள்ளே உள்ளே போகிறார். விஜய் கட்சிக்குள்ளே போன உடனே விஜயை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த பொதுக்குழு நடக்குது இல்லையா, இந்த பொதுக்குழுவில் வந்து விஜய் என்ன நினச்சார்னா, இந்த நாற்பது பேர் படத்தையும் வச்சுட்டு அதுக்கு வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் வாசலில் அந்த பு புகைப்படங்கள் வைக்கணும். வாசலில் அந்த புகைப்படங்கள் வைக்கும்போது பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து நேரடியாக அஞ்சலி செலுத்தணும், மேடையில் வந்து வச்சுட்டு விஜய் வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்ற மாதிரி இந்த கட்சிக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசலை வந்து ஒரு ஜான் ஆரோக்கியம் விஜய் கூட இருக்கக்கூடிய வியூக அமைப்பாளர் வந்து முன்வைக்கிறார். முன் வைக்க முன் வச்ச உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ செத்தவன் தான் தியாகியா? அரு ஆதவோட கேள்வி, இப்போ செத்தவன் தான் தியாகியா? முன்னாடி மாநாட்டில் செத்தவன்லாம் தியாகி இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அந்த படங்களையே இவர் பொதுக்குழுவில் வைக்கவே இல்லை. விஜய் இதில் கடுமையான அப்செட். அது மட்டும் இல்லை, இவரோட பேச்சுக்கள் வந்து ரொம்ப வல்கரான பேச்சுக்களாக அங்கே அமைஞ்சிருந்தது. தீர்மானங்கள் வடிவமைக்கும் போது ஜான் ஆரோக்கியம் என்ன சொல்கிறாரு, மத்திய அரசோட இந்த வாக் வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு எஸ்ஐஆர் இதுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அந்த அதை வந்து கரெக்டாக தீர்மானம் பட்டியலில் இடம்பெறாமல் இவர் பார்த்துக்கிட்டார். இதெல்லாமே வந்து விஜய்க்கே கடுப்பு. அதனால விஜய் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பேசும்போது முழுக்க முழுக்க கரூர் சம்பவத்தை பற்றி மட்டுமே பேசி, கரூர் சம்பவம் தாண்டா முக்கியம் அப்படின்ற மாதிரி மற்ற அரசியல் எதையுமே பேசலை. ரைட்டா? அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அதே மாதிரி விஜய் விஜயோட பேச்சே வந்து கரூர் சம்பவத்தை நோக்கி அமையும் பொழுது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து வேற எல்லாத்தையும் பேசுகிறார். ஸ்டாலின் வந்து கலைஞர் கைதப்போ ஓடி போயிட்டாரு, ஒரு பொன்மொழி. ஸ்டாலின் நாங்கள் பத்திரிகையாளராக இருக்கோம், ஸ்டாலின் வந்து அப்போ பெங்களூரில் இருந்தார், அவரே வாலண்டியராக வந்து கைதானார். மறுநாள் கைதானார். எமர்ஜென்சி காலத்திலேயே அவன் வந்து ஜெயிலுக்கு வருவான், நீங்கள் போங்கன்னு சொல்லி ஸ்டாலினை வந்து கல்யாணமான புதிலேயே கலைஞர் வந்து சிறைக்கு அனுப்பி வச்சார். இந்த கைதை பார்த்தெல்லாம் பயப்படுற டீம் வந்து திமுக டீம் கிடையாது, திமுக கலைஞர் குடும்பமும் கிடையாது. அவங்க வந்து கைதை பற்றிலாம் பயப்படுறதே கிடையாது. அவங்க வந்து கைதை ஃபேஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் வந்து கைதுக்கு பயந்து ஓடி போயிட்டாரு, உங்கள் வரலாறுலாம் சொன்னால் அவ்வளோதான் அப்படின்னு திமுக சொல்கிறார். அதுக்கப்புறம் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷையும் செந்தில் பாலாஜியும் உதயநிதியும் எல்லாரையும் சேர்த்து ரவுடிகள்ன்ற மாதிரி சொல்கிறாரு. உங்கள் ரவுடி செந்தில் பாலாஜி ரவுடிஸ் எல்லாம் ஆறு மாதம்தான், ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்ப்போமா அப்படி. அதாவது இந்த பிஎன்சி செக்ஷனுக்கு பேசுவாங்கள்ல ஹீரோக்கள், பஞ்ச் டைலாக், அந்த மாதிரி ஒரு பேசுகிறாரு. பொய் புனைக்கதை எல்லாத்தையுமே அவர் வந்து விட்டு பேசுகிறார். அப்போது விஜய் பார்த்துட்டு அருண்ராஜ்னு ஒரு நிர்வாகி, அவரை கூப்பிட்டு விஜய் பேச விடுறாரு. அவர் பேசும்போது முழுக்க முழுக்க மத்திய அரசு அட்டாக் பண்ணி பயங்கரமாக பேசுகிறார் அவர். சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு, முஸ்லீம்களுக்கு எதிரான மத்திய அரசு, இன்னைக்கு வாக்காளர் பட்டியல் சீரமைப்புன்ற அடிப்படையில் அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்ற மாதிரி அவர் பேச ஆரம்பித்தார். இப்போ ரெசல்யூஷன்லேயும் விஜய்க்கும் ஆதவுக்கும் முரணு, பேசினதுலேயும் முரணு, பொதுக்குழு நடந்த விதத்துலேயும் முரணு, இது எல்லாத்தையும் வந்து செலவு பண்ணி ஏற்பாடு பண்ணுறது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அந்த ஒரு காரணத்தை வச்சுக்கின்னு ஃபுல்லாக டாமினேட் பண்ணும்பொழுது விஜய் வந்து ரொம்ப கடுப்பாகி பொதுக்குழு முடிஞ்சோடனே போடா வாடான்ற அளவுக்கு சண்டை வந்துருச்சு ரெண்டு பேர்.
ஸோ இந்த சண்டையை தொடர்ந்து அவங்க வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போயிருக்காங்களே சார், அது தீர்ப்பு கிடைச்சதா இல்லை எப்படி சார்?
இது வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எம்பி ஆவார் அப்படின்ற ஒரு கன்சன்ட்டு வந்ததுலேருந்து கிடைக்கலன்ன உடனே திமுகவை பழி வாங்கணும் அப்படின்றத ஒரு அஜெண்டாவாக எடுத்துக்கிட்டார். திமுகவை பழி வாங்கணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதில் ஒரு ஆயுதம் தான் விஜய், வேற ஒன்றும் இல்லை, ரைட்டா? விஜயோட அப்பா வந்து கலைஞர் ஆதரவாளர் அவர், ரைட்டா? விஜயோட அரசியல் வந்து கொஞ்சம் திமுக தான். இவர் சொல்கிறார் இல்லையா, ஒரு கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டவர் வந்து விஜய்னு. அப்போது திமுகவுடைய ஆதரவாளராக விஜய் இருந்திருக்கார் அப்படின்றது இவரே ஒத்துக்கிறார். அதை விஜய் ரசிக்கலை முதல்ல. இந்த மாதிரி பேசினதே தப்புன்றதான் விஜயோட கண்டெஸ்ட். அது மாதிரி நீ ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்த திமுக ஓட்டு போட்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? அப்போ நீ எங்கே இருந்த? அரசியலில் இல்லவே இல்லை, ரைட்டா? ஒரு ஜிம்மில் ட்ரெயினராக இருந்தார். மார்ட்டின் பொண்ணு வந்து நீச்சல் குளத்தில் வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு பயிற்சி அளிக்கும் போது தானே இவருக்கு காதல் ஏற்பட்டு இந்த பேக்கரி டீலிங் சொல்லுவாங்களே வடிவேலு, அந்த மாதிரி ஒரு பேக்கரி டீலிங்கில் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து மேலே வரான், ரைட்டா? அந்த பேக்கரி டீலிங்கை வச்சு தான் அந்த பொண்ணை காதலிச்சு மடக்கி அதை வச்சு பண்ணிட்டு இது பண்ணும்பொழுது இந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக இவர் பண்ணும்பொழுது திமுக ஒரு வித்தியாசமான வேலையை பண்ணுது. இவருக்கு எதிராக மாட் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய செயல்பாடுகளுக்கு எதிராக ஒரு வேலையை பண்ணுது. சார்லஸ்ன்ற ஒரு பையனை, மார்ட்டினோட பையனை அவங்க வந்து ஆளாக்கி பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சராக கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. உடனே ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, நீ அப்படியா பண்ணுற, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இங்கே இங்கே வந்து துணை முதலமைச்சர் ஆவார், அவர் வந்து பாண்டிச்சேரியில் முதலமைச்சர் ஆவார். அப்படி எல்லாமே மார்ட்டினோட பணத்தை வச்சு தான் அங்கே வந்து அவர் வந்து அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மாதிரியே இந்த சோசியல் மீடியாவில் வேலை செய்கிறவங்க, அவங்க இவங்க டிவி நடத்துகிறவங்க, பத்திரிகையாளர்கள், அது இதுன்னு அள்ளி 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 கொடுக்குறாரு. ஜான் ஜோசப்னு ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு அவர் வந்து மார்ட்டினுடைய பாண்டிச்சேரி ஏஜென்ட்டு தான் அந்த ஜான் ஜோசப் எம்எல்ஏ. அதை வச்சு பண்ணும்பொழுது ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, திமுகலேயே அதிக பணக்காரர் யார், ஜெகத் ரட்சகன். அவரை வந்து அங்கே இறக்கி விட்டு நீங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சர் ஆகுங்க, பாண்டிச்சேரியில் அடுத்து அமைய போகிற ஆட்சி திமுக ஆட்சி அமையணும், அதுக்கு நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் அதுக்கான வேலையை பண்ணுங்கள், நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், நீங்கள் பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சர் ஆகுங்க, எப்படியும் அந்த மார்ட்டின் பையனை வந்து விடாதீங்க, அவனை வந்து காயடிங்க, மார்ட்டினை வந்து எந்த விதத்துலேயும் மேலே வர விடாதீங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டார். அப்போது தமிழ்நாட்டிலையும் வந்து மார்ட்டின் தொழில்கள் வந்து இனி வந்து பெரிய அளவுக்கு மேலே வராது. நிறைய கான்ட்ராக்ட் இருக்குது அவங்களுக்கு, நிறைய நிறுவனங்கள் நடத்துகிறாங்க, லாட்ரி மட்டும் இல்லை, நிறைய கான்ட்ராக்டும் பண்ணுறாங்க, நிறைய நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே பொழப்புக்கு மண்ணை போடுற விதமாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய செயல்பாடுகள் அமைய மார்ட்டின் வந்து ஸ்டாலின் கிட்ட பேசுகிறாரு ஃபோனில். இது திமுக வட்டாரங்கள் சொல்லக்கூடிய செய்தி. நீங்கள் வந்து என்னை அட்டாக் பண்ணி என்னை காலி பண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுறீங்க, நான் வந்து உங்களுக்கு எதிரி இல்லை. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அவங்ககிட்ட பேசியே நான் பல மாதங்கள் ஆகுது, அவங்ககிட்ட எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது. என் பொண்ணை வந்து ஏமாற்றி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனம் நடத்துகிறாங்க, அதுலேருந்து பொண்ணுக்கு வந்து என் சொத்துல ஷேர் இருக்குது, அந்த ஷேரில் வந்து பொண்ணை ஏமாற்றி பணத்தை எடுத்து இவன் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் வந்து உங்களுக்கு எதிரியே இல்லை சார், நீங்கள் வந்து என்ன தப்பாக நினைக்காதீங்க. அப்பாவுக்காக அவ்வளோ திரைப்படங்கள் நான் எடுத்து அவருடைய கடைசி காலகட்டங்களில் நான் நின்னவன், நான் உளியின் ஓசை மாதிரி திரைப்படங்களை மார்ட்டின் எடுத்தார் அப்போது அந்த பீரியட். அதாவது மார்ட்டின் வந்து ஒவ்வொருத்தருக்கும் செலவு பண்ணுவார். இப்போ கலைஞருக்கு வந்து பெரிய அளவுக்கு செலவு பண்ணுவார், ஏன்னா கலைஞர் ஒரு ஃபோர்ஸ், அதுக்காக செலவு பண்ணுவார். அப்புறம் ஸ்டாலின் நேச்சுரலாக வந்து பிஸ்னஸ்மேன் வந்து ஆட்சியில் இருக்கவங்கள பகைச்சிக்க மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து ஸ்ட்ரெயிட் கான்ட்ராஸ்டாக இவர் வந்து டோட்டலாக பகைச்சிக்கிட்டு இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தாவேக்கால ஆதவ் அர்ஜுனா ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருந்தாரு. இப்போ இவங்க இரண்டு பேருக்கும் இடையே வந்து மோதல் வந்ததுனால இப்போ விஜய் இதை எப்படி ஹேண்டில் பண்றாரு சார்?
விஜய் வந்து டோட்டலாக வெக்ஸு. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து பகைச்சிக்க முடியாது. அதனால தான் ரெசல்யூஷனே வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எடப்பாடிக்கிட்டேயும் பேசுகிறார். எடப்பாடியே வந்து இம்மெச்சூர் பொலிட்டீஷியன் தான் நினைக்கிறார். பிஜேபிக்கிட்டேயும் ஒரு பேசுகிறார், பிஜேபி டாப் சர்க்கிள்லேயும் பேசுகிறாரு, காங்கிரஸ் கிட்டேயும் ஒரு பேசுகிறாரு. எல்லாமே காசு. இப்போது இவருக்கு ஆதரவாக ஹைகோர்ட்டில் வழக்கெல்லாம் நடக்குது. அந்த மாதிரிலாம் காங்கிரஸ் வழக்கறிஞர்களே வந்து ஆஜராகிறாங்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்காக. எல்லாம் காசு, லேக்ஸ். ஒரு சிட்டிங் பதினஞ்சு லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா வாங்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தான் இங்கே வந்து ஆஜராகிறாங்க. எல்லாமே காசு. காசை வச்சு இந்த உலகத்தை எடை போடலான்னு நினைக்கிறார். காசே இல்லாத, அப்பாவே இல்லாத, அப்பா அப்பா இறந்த பிறகு நான் வந்து அனாதையாக கஷ்டப்பட்டேன், அப்பாவும் அம்மாவும் இறந்த பிறகுன்னு சொன்ன ஆதவ் வந்து இன்றைக்கி விளையாடுறதெல்லாம் காசில் தான் விளையாடிக்கிட்டு இருக்கார். ரைட்டா? அதாவது ஒரு பழமொழி இருக்குது. அதாவது ஒருத்தனுக்கு வந்து மலம் கழிக்கவே வழி இல்லாமல் இருப்பானா, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பானா. அவன் ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டு மலம் கழிச்சிட்டானா அதை வந்து கடவுள் மாதிரி வச்சு கொண்டாடுவானா. அது மாதிரி காசே பார்க்காம, காசினி அருமையே தெரியாமல் கிட்டத்தட்ட பிச்சை எடுத்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இன்றைக்கி காசு வந்தோடனே அந்த காசை தூக்கி தூர போட்டு விளையாடுற விளையாட்டு இருக்கு இல்லையா, அது வந்து விஜயை ரொம்ப மோசமாக பாதிச்சிருக்கு. இவர் தான் கூட்டணி பேசுகிறாரு. ஆனால் விஜய் தன்னுடைய பொதுக்குழுவில் விஜய் தலைமையில் கூட்டணி, ரைட்டா? அதிமுக பாஜக யாரோடையும் யார் தலைமைக்கும் தலைமையிலான கூட்டணிக்கும் நம்ம போகிறதில்ல. முதலமைச்சர் வேட்பாளர் வந்து விஜய் தான். விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி கட்சி, கூட்டணிகள் அமையும். அந்த கூட்டணி பெரிய அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னா விஜய், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அன்புமணி, ஜான் ஆரோக்கியம் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அன்புமணியோட ரொம்ப பேரலாக இருக்கக்கூடியவர். ரைட்டா? அவங்க சீமானோடையும் பேரலாக இருப்பாங்க. அவங்களும் ஜான் ஆரோக்கியத்தோட லிங்க் தான். ஜான் ஆரோக்கியம் தான் வந்து விஜயுடைய உண்மையான பிரதிநிதி. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோ மற்றவங்க யாருமே விஜயோட சொல்ல கேட்டு செயல்படுறவங்கள விஜய் மனம் விட்டு பேசக்கூடிய ஆள் வந்து புஸ்ஸி ஆனந்த் அல்ல, ஜான் ஆரோக்கியம் தான். இது வரைக்கும் எந்த சமூக வலைதளங்கள்லையும் எங்கேயுமே வெளியில் வராத ஆள் அவர். ஸோ இவங்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய இந்த இந்த ட்ரெமர் இருக்குல்ல, இந்த விளையாட்டு, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் விஜய் தலைமையில் கூட்டணி அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ரைட்டுங்களா? இப்போ விஜய் தலைமையில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அன்புமணி, முடிஞ்சால் தேமுதிக, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்க. அதுதான் கூட்டணியை தவிர ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்கிற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணிலாம் கிடையாது. அதுக்குள்ளெல்லாம் விஜய் இப்போ போகிறதுக்கு தயாராக இல்லைன்ற மாதிரி தான் தன்னுடைய முடிவை அறிவிச்சிருக்காரு. இந்த மூன்று அணியாக நிற்கும்போது திமுகவுக்கு தான் அது பலம். ஓட்டு டிவைட் ஆகும்போது திமுகவுக்கு தான் பலம். ஆனால் இந்த சூழ்நிலைமையில் இது வரைக்கும் ஒரு கார்ப்பரேஷன் எலெக்ஷனில் கூட நிற்காத விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நின்று ஒரு கூட்டணியில் நின்னார்னா அவர் அதோடு அவரை பேக்கப் பண்ணிவிடும். அதிமுக பேக்கப் பண்ணிடும். அதிமுக கூட்டணியில் விஜயகாந்த் போகாமல் இருந்திருந்தான்னா அவர் வந்து பெரிய அளவுக்கான எதிர்கட்சியாக பரிணமிச்சிருப்பார். ரைட்டா? சீமான் இன்னைக்கு வந்து ஒரு பர்சன்ட்லேருந்து எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் வரளவுக்கு சீமான் வளர்றாருன்னா விஜயகாந்த் எவ்வளோ வளர்ந்துருப்பார். அதே மாதிரி தான் விஜய். ஸோ முதல்ல வந்து இண்டிவிஜுவலாக நின்று டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறார். இதில் தான் விஜய்க்கும் ஆதவுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. விஜய் வந்து ஒரு நம்பர் ஒன் கஞ்சன், அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டார், எதுக்குமே அவர் வந்து காசு அவுக்க மாட்டார். ரைட்டுங்களா? இன்கம் டேக்ஸ் கேசஸ்லேயும் அதான் தெரியுது. நூற்றி எழுபது கோடி ரூபாய் கணக்கில் வரலன்னா நாங்கள் வந்து பால் ஊற்றுறதுக்கு செலவு பண்ணோம், கட் அவுட் வைக்க செலவு பண்ணோம், பட்டாசு வெடிக்க செலவு பண்ணோம்னு கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கார். இது வரைக்கும் அஞ்சு பைசா இந்த கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் விஜய் செலவு பண்ணவே இல்லை. இந்த நாற்பத்தோரு விக்டிம்ஸ்க்கு கொடுத்த ஒரு மூன்றரை கோடி ரூபாய், ஒருத்தருக்கு இருபது லட்சம், மூன்றரை நாலு கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கும். அது வந்து முழுக்க முழுக்க கொடுத்தது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஸோ ஆதவோட கைப்பாவையாக தான் அவரோட காசு செலவு பண்ணுறதோட இதுதானே, அந்த வீச்சில் தான் விஜய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், அந்த வெளிச்சத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதனால் அவரை பகைச்சிக்க முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது பகைச்சிப்பார். அந்த ஸ்டேஜ் வந்து இப்போ முத்திக்கிட்டு இருக்கு. தாவேக்கால ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் விஜய்க்கும் முத்து முத்திக்கிட்டு இருக்கு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விரைவில் கட்சி மாறுவார். அடுத்து அவர் போகக்கூடிய இடம் பாஜக. பாஜகவுக்கு போயிட்டு விஜய் அதிமுக எல்லாரையுமே எதிர்ப்பார். இப்போ அண்ணாமலைக்கிட்டையும் அண்ணாமலையும் வந்து தனி கட்சி ஆரம்பித்து விஜயோட சேர்றதுக்காக அண்ணாமலையும் தயாராகிட்டுருக்காரு. இவர் வந்து பாஜக பக்கம் போவார், பாக்கி எல்லாத்தையும் எதிர்ப்பார். அடுத்தது அவர் போகக்கூடிய கட்சி பாஜக. பாஜக தான் அவருக்கு எம்பி சீட்டு தரும். அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒரு எம்பி சீட்டு, ரைட்டா? ஒத்தை விரலில் புரட்சினார்ல விஜய், இவர் ஒத்தை எம்பி சீட்டுக்காக உழவு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அதில் பல்வேறு டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தவெகவை குறி வச்சு எதிர்த்திருக்காங்க. எதனால சார் இது?
ஆமாங்க, அனைத்து கட்சி கூட்டமே வந்து ஊர்வலங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்கறது அப்படின்றத வந்து உயர்நீதிமன்றம் கேட்டதுனால தான் அனைத்து கட்சி கூட்டமே நடக்குது. அப்போது எல்லா கட்சியும் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, தவெக ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, அவ்வளோதான். எலெக்ஷன் கமிஷனில் ரெஜிஸ்டர் பண்ணிக்காங்க, அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் சிம்பிள் கூட கிடையாது, ரைட்டா? இந்த கட்சி நடத்தின ஊர்வலத்தில் பிரச்சனை வந்ததுக்கு என்ன வந்ததுன்னா, அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லா கட்சியும் வந்து பணம் கட்டணும் முன்கூட்டியே. ஊர்வலத்தில் ஏதாவது டேமேஜ் ஆச்சு, பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கு காம்பன்சேஷன் பண்ணுறதுக்கு பணம் கட்டணும்னு ஒரு ப்ரொபோசல் வந்து வந்தது. ஏன் நாங்கள் பணம் கட்டணும்? இப்போ இருக்கக்கூடிய அதிகாரம் அதிகாரங்களே நல்ல அதிகாரங்கள் தான்.
பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை வந்து ஊர்வலத்தில் டேமேஜ் பண்ணால் பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் டேமேஜஸ் ஆக்டுன்னே ஒன்று இருக்குது, அது மூலமாக வசூ வரி வசூல் பண்ணலாம். தாவேக்கான்னு ஒரு கட்சி, அது அன்ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி, அது பண்ண தப்புல நாற்பத்தோரு பேர் செத்தாங்க அப்படின்றதுக்காக மற்ற கட்சிகள் மேலெல்லாம் நீங்கள் வந்து ஃபைன் போடுற மாதிரி கட்டணம் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும் அப்படின்றது வந்து எந்த விதத்தில் நியாயம்? அந்த கட்சி தப்பு பண்ணிடுச்சு, அந்த கட்சி தலைவர் விஜய் ஓடிட்டாரு அப்படின்ற மாதிரி இவங்களுடைய விமர்சனம். அனைத்து கட்சி இன்க்ளூடிங் ஏடிஎம்கே சார்பாக ஜெயக்குமார் கலந்துக்கிட்டார், அவரும் உட்பட எல்லாமே கடுமையான சண்டை. அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன்ஸோடு நம்ம பண்ணுறதுன்றதை தலைமைச் செயலாளர் வந்து முடிவு பண்ணி அவர் வந்து மேலே தெரிவிப்பார். ஆனால் தாவேக்காக்கு மிக கடுமையான எதிர்ப்பு. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து ஒரு ட்வீட் போட்டு அந்த ட்வீட்டை வந்து நீக்கிட்டார். அது சம்மந்தமான ஒரு வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் இப்போ இவர் செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ், உதயநிதி பற்றி கேவலமாக பேசினார் இல்லையா, ரவுடி ரவுடித்தனம் பார்ப்போம்ன்றதோட இன்னொரு வார்த்தை, முக்கியமான வார்த்தை பேசியிருக்கார் அவர். நீங்கள் வந்து விஜய் மேலே கை வச்சா உங்கள் வீட்டுக்கு ரெண்டு கோடி மாணவர்கள் வந்து நிற்பாங்க. அதாவது
டிஃபமேஷனும் த்ரெட்டனிங் கேஸும். ம்
ஜென்செட் புரட்சி மாதிரி, நேபாளில் நடந்த ஜென்செட் புரட்சி மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டரை கோடி பேர் நிற்பாங்கன்னு பேசினார் இல்லைங்களா.
ம்
இதை வந்து அப்படியே அஃபிடவிட் ஆக்கி இது சம்பந்தமாக போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய சொல்லி இவர் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கார், கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த கேஸில் இவர் பொதுக்குழுவில் இந்த பேசின பேச்சு அப்படியே டேப் பண்ணி இவர் வந்து திருந்தவே இல்லை, இவர் வந்து மாறுற மாதிரியே இல்லை, இவரோட பேச்சுக்கள் வந்து கேவலமாக இருக்குது, எந்த ஜென்செட் புரட்சி பற்றி இவர் பேசி அந்த ட்வீட்டை அழித்து அந்த ட்வீட்டு சம்மந்தமாக தமிழக அரசு கேஸ் போட்டப்போ இவர் தலைமறைவாக ஓடினார், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள் தான் இவர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு ஸ்பெஷல் அஃபிடவிட் ஒன்று தாக்கல் பண்ண போகுது.
சார், அதே மாதிரி அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்களை வடுமையாக திட்டிருக்காரு, கண்டிச்சிருக்காரு சார், எதனால?
இல்லை, முதல்ல ஐடி நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. அப்போ ஐடி நிர்வாகிகள் வந்து சொல்லியிருக்காங்க, எல்லா கட்சிக்கும் ஐடி நிர்வாகிகள் தான் பொறுப்பு, முக்கியமாக இருக்காங்க, ஐடி விங்கை வச்சு தான் எல்லா கட்சியுமே ஆப்ரேட் ஆகுது, இன்றைக்கி சமூக வலைத்தளம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்ட செயலாளர்கள் திமுகவுக்கு எதிரான எந்த பிரச்சனையும் எங்ககிட்ட சொல்கிறது இல்லை, ஏன்னா இவனுங்களே கட்டிங் பார்த்துறானுங்க, அதுக்கப்புறம் தானே ஐடி விங்குக்கு சொல்லுவானுங்க. சொல்கிறது இல்லைன்னா ஐடி நிர்வாகிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது உடனே மா பதினஞ்சுக்கு மேலே இருக்க மாவட்ட செயலாளர்களை வீட்டுக்கு தனியாக கூப்பிட்டு கண்ணாவினான்னு திட்டியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. உடனே இவனுங்க என்ன சொல்கிறானுங்க, இவர் வந்து விஜய் கட்சியோட கூட்டணி அமைப்பேன்னாரு, விஜய் கட்சி தனித்து போட்டின்னு போயிட்டான், அதனால் அந்த வெறுப்பில் வந்து நம்மளெல்லாம் திட்டுறாரு அப்படின்ற மாதிரி அவனுங்க புலம்பிட்டு போயிருக்கானுங்க. இதுதான் விஜய் எடப்பாடி விஷயத்தில் நடந்த சம்பவங்கள்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.